சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய வானவர்கள் யதஆகபூன ஃபீக்கும் அல் மலாயிகா, வானவர்கள் போட்டி போடுவார்கள். ஒரு ஆள் ஒரு ஆளை முந்தி போட்டி போடுவார்களாம். இந்த இன்சானோடு எவ்வளவு இந்த வானவர்களை ஒட்டி பின்னி பிணைகிறார்கள் என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும். ஒரு கூட்டம் அசருடைய தொழுகைக்கு வந்து இறங்கும் வானவர்கள், அவங்க டியூட்டி செய்யறதுக்கு அவங்க அடுத்த நாள் ஃபஜ்ர் வரைக்கும் டியூட்டி செய்வாங்க. இன்னொரு கூட்டம் ஃபஜ்ர்ல வந்து இறங்கும், அவங்க அடுத்த நாள் அசர் வரைக்கும் டியூட்டி செய்வாங்க. இந்த மனிதனுடைய வேலைகள் எல்லாத்தையும் அவங்க செய்வாங்க. யார் யாருக்கு என்னென்ன இருக்கு எல்லா அல்லாஹ்வுடைய அர்பாயில் என்ன எழுதியிருக்கிறானோ அதை அவர்கள் நிறைவேற்றுவார்கள். அப்போ அப்ப இந்த ரெண்டு சாராரும் சந்திப்பார்கள். இப்போ சுபவுல இருந்து அசர் வரைக்கும் செய்யறவங்க வந்து இறங்குவாங்க. அசர்ல இருந்து சுபவ் வரைக்கும் டியூட்டி செஞ்சவங்க போறதுக்கு ரெடி ஆவாங்க. ரெண்டு பேரும் சந்திப்பாங்க. எங்க சந்திப்பாங்க? அசர் தொழுகையிலையும் ஃபஜ்ர் தொழுகையிலையும் சந்திப்பாங்க. அசர் தொழுகையிலையும் சந்திப்பாங்க, ஃபஜ்ர் தொழுகையிலையும் சந்திப்பாங்க. இப்ப அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவங்ககிட்ட கேட்பாங்க. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கேட்பான், என்னுடைய அடியார்களை கைஃப தரக்தும் இபாதி, எப்படி நீங்க என்னுடைய அடியார்களை விட்டுட்டு வந்தீங்கன்னு சொல்லி. அவங்க சொல்லுவாங்க, வஹுமி சல்லூன், அவங்க தொழுதுட்டு இருக்காங்க. அல்லாவே உன்னை அடியாக தொழுதுட்டு இருக்காங்க. அப்போ அடுத்த பாடியில நீங்க எப்படி கேட்டீங்க? அவங்க சொல்லுவாங்க, அத்தைனாகவும் வஹுமி சல்லூன், நாங்க போகும்போதும் தொழுதுட்டு இருக்காங்க, அவங்க வரும்போதும் தொழுதுட்டு இருக்காங்க. அதனால தான் ஃபஜ்ருடைய தொழுகைக்கும் அசருடைய தொழுகைக்கும் பெரிய நன்மைகள் அதிகமாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அந்த ஷிஃப்ட் வேலைக்கு வாரவங்களும் பார்ப்பாங்க, தொழுவிட்டு இருப்பாங்க. ஷிஃப்ட் வேலையை முடிச்சுட்டு போறவங்களும் பார்ப்பாங்க, தொழுவிட்டு இருப்பாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள், வஹும் யுஸல்லூன் வஹும் யுஸல்லூன் வஅதைனாக வஹும் யுஸல்லூன், நாங்க போகும்போதும் பார்க்க தொழுகிறோம், வரும்போதும் பார்க்கிறோம் தொழுகிறாங்க. அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, இப்படியான அடியார்களிலே நாங்கள் ஆகிக்கொள்வதற்கு நாங்கள் பார்க்க வேண்டும். இன்னொரு ஹதீஸில் சொன்னார்கள், மலக்குமார்கள் எப்பொழுதுமே சூரியன் உதய உதயமாகும் போதே நமக்கு எச்சரிக்கை விடுகிறார்கள். எப்படி? ஹலும்மு இலா ரப்பிக்கும், சூரியன் உதிக்குதா, ஹலும்மு இலா ரப்பிக்கும், உங்களோட ரப்பிடத்துல போறதுக்கு நீங்க தயாராகுங்கோன்னு சொல்லுவோம். அன்புள்ள சகோதரர்களே, யாராவது நம்ம ஒரு ஒரு சுப தொழிலை விட்டுட்டோம்னு வைங்க, அன்றைக்கு நம்மளோட மனசுல கவலை வரும், அடைய விட்டுட்டேனே, இந்த நாள் முழுக்க முசீபத்தா இருக்குமே, எதுவும் தண்டனை வந்துருமோ என்று நமக்கு ஒரு கவலை வரும். அதே சந்தர்ப்பத்தை இதை யார் உண்டாக்குறது? உள்ளத்தில் நமக்கு ஆசை உண்டாகும், இதை செய்யணும் என்று. அதுதான் வானவர்கள், அதுதான் மலக்குகள் செய்கிறது. நம்முடைய உள்ளத்துல ரெண்டு ஆடிக்கிட்டே இருக்கும், ஒன்று நன்மையை செய்யுண்டு, இன்னொன்று நன்மையை பிற்படுத்துண்டு. அந்த பிற்படுத்த செல்லக்கூடிய ஷைத்தான், நப்சு, ஹவா. நன்மையை செய்யன்னு சொல்லக்கூடியது வானவருடைய அந்த ஊசலாட்டம்.
எனவே அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, சூரியன் மறையப்போதா உள்ளத்திலே ஹலும் இலா ரப்பிக்கும், உங்களோட ரப்பிடத்துல போறதுக்காக நீங்க ரெடியாகுங்கோ என்று வானவர்கள் நமக்கு மனசுல ஆழ்த்தி கொண்டே இருப்பார்கள். சூரியன் உதிச்சிட்டா ஹலமு இலா ரப்பிக்கும், உங்களுடைய ரப்பிடத்திலே போறதுக்கு நீங்க ரெடியாகுங்கன்னு சொல்லி அந்த வானவர்கள் நமக்கு அழுத்திக் கொண்டே இருப்பார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, எனவேதான் இன்னொரு ஹதீஸிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்மா கல்ல வகஃபா, நமக்கு கொஞ்சமாக கிடைக்குது அது நமக்கு போதுமானது, கூடுதலாக கிடைக்குது அழிஞ்சு போகுது, எது வேணும் நமக்கு? சிலருடைய சிலருடைய வாழ்க்கை நம்ம பார்க்கலாம், சிறிய சம்பளம் அவருடைய எல்லாம் நிறைவா இருக்கின்றது, பெரிய சம்பளம் அவருடைய எல்லாமே குறையா இருக்கிறது, ஏகப்பட்ட கடன், ஏகப்பட்ட பிரச்சனை, எல்லாமே குறையா இருக்குது. இன்மா கல்ல வகஃபா. அதனாலதான் மலக்குகள் துஆ செய்வார்கள், அல்லாஹும்ம அதி முன்ஃபிகன் ஹலஃபா, யாரெல்லாம் அள்ளி அள்ளி கொடுக்கிறானோ அவனுக்கு அல்லாஹ் நீ அதை திருப்பி கொடு, அதை மாதிரி பன்மடங்கு கொடு, மீண்டும் கொடு என்று அவர்கள் துஆ செய்வார்கள். வாத்திகி மும்சிக்கன் தலஃபா, யாரு கொடுக்காம புடிச்சுக்கிறானோ அமுக்கிக்கிறானோ அதை அழிச்சிரு. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, எனவேதான் மலக்குகள் நம்மளோடு சேர்ந்து இருக்கிறார்கள் என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. நாம் தனி எரிக்கும் நினைச்சு கொள்ளக்கூடாது. தனி எரிக்கும் போது சில பாவங்கள் செய்கிறோம், சில சினிமா பார்க்கிறோம், கெட்ட இதுல பார்க்கிறோம், தேவையில்லாத விஷயங்களை செய்கிறோம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. நம்ம தூங்க போறோம், ஒது எடுத்துக்கிட்டு நம்ம ஒது எடுத்துக்கிட்டு அழகான முறையில் சுத்தமான முறையில் தூங்க தூங்க ஆரம்பிக்கும் பொழுது நம்முடைய பத்தானியாக்குள்ள வானவர்கள் சேர்ந்து நம்மளோடு இருக்கிறார்கள், வானோடு சேர்ந்து நம்மளோடு இருக்கின்றார்கள். எப்படி சின்ன பிள்ளைகளை ஓராடி தூங்க வைக்கிறோமோ அதே போன்று அந்த வானவர்கள் நம்மளோட மலக்குகள் நம்மளோடு இருந்து கொண்டிருக்கிறார்கள். நாம் ஒரு நாளும் மலக்குகளை விட்டு தூரமானவர்கள் இல்லை. இதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னொரு ஹதீஸிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஒரு அடியான் மிஸ்வாக் செய்து தொழ ஆரம்பிக்கிறான், பல்லை சுத்தம் செய்து சுத்தமான முறையில் தொழ ஆரம்பிக்கிறான். அவருக்கு பின்னாடியே யாராவது மிஸ்வாக் செஞ்சு வாயை சுத்தமா வச்சு தொலை வந்து இருக்கும். சில பேர் ஜாயிஸ் தானே சாப்பிட்டு போட்டு அப்படியே வந்து தொழுவாங்க, தொழுவ கூடும். ஆனா அந்த ருசி நாவுல நிற்கும், அந்த கொழுப்பு நாக்கில் இருக்கும், அது பல்லில் இருக்கும், அது அப்பப்ப சுவச்சிக்கிட்டு அப்பப்ப மெண்டுக்கிட்டு தொழுவுறது. வாயை சுத்தம் பண்ணி மிஸ்வாக் செஞ்சு முறையாக வந்து தொழ நாங்கள் ஆரம்பிக்கும் பொழுது அந்த மலக்கு என்ன செய்வார்னு சொன்னா, காம யுசல்லில் மலக்கு ஹல்ஃபகு, இவருக்கு பின்னாடியே ஒரு மலக்கும் தொழுவார். நம்ம மிஸ்வாக் செஞ்சு ஒழுங்கா தொழ ஆரம்பிச்சா ஒரு மலக்கும் பின்னாடி இவன் தொழுவார். அவர் எப்படி தொழுவார்? இவர் கிராத்து ஓதும் பொழுது அந்த மலக்கு இவரோட வாயோட சேர்த்து வாயை வச்சுக் கொள்வார்.
இவர் ஓதுகின்ற அந்த நாவோடு சேர்த்து வாயோடு சேர்த்து மலக்கு தன்னுடைய வாயை கொண்டு வைத்துக் கொள்வார். வைத்துக் கொண்டு ஹத்தா ஏதோ ஃபாகு அலா ஃபீஹி, அவருடைய வாயை தன்னுடைய வாயோடு சேர்த்து வைக்கும் வரைக்கும் நெருக்குவார். அப்ப இந்த ஒரு அடியான் ஓதும் பொழுது மிம்மா யஹ்ருஜு ஃபீ மின் ஷைஇன், அவருடைய வாயிலிருந்து மினல் குர்ஆன், குர்ஆனிலிருந்து வெளியாகின்ற ஒவ்வொரு சத்தமும் அந்த மலக்குடைய வாயுக்குள்ளே போகின்றது. அப்படி போகும்போது எங்க போகின்றது? இல்லா சார ஃபி ஜௌஃபில் மலக்கி, மலக்குடைய உள்ளே அது அது போகின்றது. எனவே இப்படி யாருடைய கிராத் அமைகின்றது தொழுகையில், அவருடைய குர்ஆனை கொண்டு அல்லாஹு தாலா அவருடைய வாயினூடாக அவர்களை அல்லாஹ் சுத்தப்படுத்தி விடுகின்றான். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் ஒரு கிராத்து குர்ஆன்ல தொழுகையில ஓதும் போது நம்ம ஏனோ தானோ ஓதக்கூடாது. ஒரு மலக்குடைய வாய் நம்முடைய வாயோடு இருக்கின்றது. அப்ப தொழுகிறதுக்கு முன்னாடி நாங்கள் எல்லாரும் வாயை சுத்தப்படுத்தியவர்களாக மிஸ்வாக் செய்துட்டு வரும் பொழுது ஒரு மலக்குடைய சிறப்பு நமக்கு இப்படி இருக்கின்றது. ஒரு மலக்கு நம்மளோடு இப்படி நடந்து கொள்றார் என்பதை நம்ம விளங்கக்கூடியதாக இருக்கின்றது. இறுதியாக அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, வானவர்கள் இந்த உலகத்தில் ஒரு டூரிஸ்ட் மாதிரி சியாஹியனா இருக்கிறார்கள். சுற்றி பறந்து திரிந்து கொண்டிருக்கிறார்கள். பல்லாயிரக்கணக்கான மக்கள் இதை தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். அவங்க என்ன செய்கிறார்கள்? இப்படி தெரிஞ்சு கொண்டிருக்கும் பொழுது அல்லாவை நினைவுபடுத்தக்கூடிய, இப்ப இது ஒரு அல்லாவை நினைவுபடுத்தக்கூடிய ஒரு மஜ்லிஸ், ஒரு மார்க்க மஜ்லிஸ், இப்படியான ஒரு மஜ்லிஸ் வரும் பொழுது அதிலே அவர்கள் உட்கார்ந்து கொள்வார்கள். உட்கார்ந்து அதனை கேட்டுக்கொண்டிருப்பார்கள். அப்ப அந்த சந்தர்ப்பத்தில் அல்லாஹ் கேட்பான், நீங்கள் மாதா யக்கூலு அபதி, எந்த அடியார் என்ன சொல்லுகிறான் என்று அந்த மலக்கள்கிட்ட கேட்பான். அப்ப அவர்கள் சொல்வார்கள், யுசப்பிஹூனக் வயுகப்பிரூனக் வயுஹம்மிதூனக், யா அல்லாஹ் உன்னையே திக்ர் செய்கிறார்கள், உன்னையே புகழ்கிறார்கள், உன்னையே அவர்கள் தஸ்பீ செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று இந்த மலக்கள் சொல்வார்கள். அல்லாஹ் கேட்பான், அவர்கள் என்னை பார்த்தார்களா? இல்லை அல்லாஹ் உன்னை பார்க்கவில்லை. அப்ப பார்த்தால் என்ன செய்வார்கள்? அஷத்துலக இபாதத்தன், உன்னை பார்த்தால் இதை விட அதிகமாக இபாதத்துக்களை செய்வார்கள். அல்லாஹ் கேட்பான், சரி மாதா எஸ் அலூனி, என்ன கேட்கிறார்கள் அவர்கள்? அப்ப அந்த மலக்கள் சொல்வார்கள், எஸ் அலுக்கல் ஜன்னா, அவர்கள் சொர்க்கத்தை கேட்கிறார்கள். அப்ப அல்லாஹ் கேட்பான், அவர்கள் சொர்க்கத்தை பார்த்தார்களா? பார்க்கவில்லை. பார்த்தால் என்ன செய்வார்கள்? அஷத்து அலைக ஹிர்சன் வ அஷத்து லகா தலபன் வ ஆலம ஃபீஹா ரக்பத்தன், அதிலே அவர்கள் மூழ்கி அதிலே பேராசை கொண்டு அதே ஒரு மகத்துவம் நினைச்சு அதிலே அவர்கள் ஆகிவிடுவார்கள் என்று மலக்கள் சொல்கிறார்கள். அல்லாஹ் கேட்கிறான், வேற என்ன செய்கிறார்கள்? அவர்கள் நரகத்திலிருந்து பாதுகாப்பு தேடுகிறார்கள். நரகத்தை பார்த்தார்களா? அவர்கள் பார்க்கவில்லை. பார்த்தால் என்ன செய்வார்கள்? அஷத்து ஃபிராரன் வ அஷத்து லஹா மகாஃபத்தன், அதை விட்டு அவர்கள் விரண்டோடி விடுவார்கள். அதற்காக அதிகமாக பயந்து அதை விட்டு தப்பித்துக் கொள்ள முயற்சி கொள்வார்கள். இப்ப அல்லாஹ் சொல்லுகிறான், ஃபஷ்ஹத் ஃபஷ்ஹிது லகும் இன்னி கத் கஃபர்து லஹும், இப்படியான மஜ்லிஸில் இருப்பவர்களை நான் மன்னித்து விட்டேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, அப்ப இந்த மஜ்லிஸில் இருக்கிறதுக்கு இந்த நன்மை, மஜ்லிஸ் ஒரு ஒரு அல்லாஹ்வுடைய திக்ருடைய மஜ்லிஸில் இருப்பதற்கு இப்படியான சௌபாக்கியங்களை வச்சுக்கிறான். எனவே நாம் ஈமான் கொண்ட ஒரு முஸ்லீம்கள். ஈமான் என்ன? மறைவானதை நம்பி இருக்கிறோம். நம்முடைய கண்ணுக்கு தெரியாததை ஆயிரம் தடவை பார்ப்பதை விட, பல்லாயிரம் தடவை பார்த்து நிரூபிப்பதை விட உண்மை என்பதை நாங்கள் நம்பிக்கிறோம். நம்முடைய ரப்பு மறைவு, நம்முடைய கபரு, நம்முடைய மறுமை, நம்முடைய சொர்க்கம், நம்முடைய ஈமான், நம்முடைய சகல இஸ்லாமியுடைய சகல நம்பிக்கை அமல்களும் மறைவான விஷயத்தில் அதில் நாங்கள் சந்தேகப்படாமல் முழுமையாக அதை நம்பி நடக்க வேண்டும். எனவே அன்புள்ள சகோதரர்களே, வானவர்கள் எங்களோடு இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மஜ்லிஸிலே அவர்களை பற்றி பேசக்கூடிய இந்த மஜ்லிஸிலே எத்தனை ஆயிரம் பேர்கள் அவர்கள் இந்த இடத்தில் இருக்கலாம். எனவே நாங்கள் தனிமையிலையும் பாவம் செய்ய முடியாது, நாங்கள் பரச பராசியமான முறையில் செய்ய முடியாது, எந்த அமைப்பும் செய்ய முடியாது. வானவர்கள் நம்மளோடு இருந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே நாம் ஒரு நன்மையை நாடினாலும் நமக்கு அவர்கள் நன்மை எழுதுகிறார்கள். ஒரு நன்மைக்கு நியத்து வச்சாலும் நன்மை எழுதுகிறார்கள். ஒரு நன்மையை செய்தாலும் அதுக்கு நன்மை எழுதுகிறார்கள். அதே போன்று ஒரு பாவத்தை நாடினால் அவர்கள் நமக்கு பாவத்தை எழுதுவதில்லை. ஒரு பாவத்துக்கு நியத்து வச்சால் அதற்கும் எழுதுவதில்லை. ஒரு பாவத்தை செய்தால் அதுக்கும் ஆறு மணித்தியாலம் தாமதமாகி அதுக்கு பிறகாவது இவன் ஏதாவது நன்மையை செய்கிறானா, செய்யாவிட்டால் தான் பாவத்தை எழுதுகிறார்கள். என இப்படிப்பட்ட அல்லாஹ்வுடைய சிறப்பான ஒரு படை நம்மளோடு இருந்து கொண்டிருக்கின்றது என்பதை நாங்கள் விளங்கிக் கொண்டு மறுமைக்காக உழைந்து தன்னுடைய சொர்க்கத்தை தயார்படுத்தக்கூடிய கூட்டத்தில் எல்லாம் நம் அனைவரையும் ஆக்குவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.